அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அமெரிக்கா போயிருந்த பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட எங்களிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. குறிப்பாக F-35 விமானத்தை நாங்கள் இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு உறுதி கொடுத்திருக்காரு. India F-35 வாங்குதுன்னு எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. இருந்தாலும் கூட இந்தியாவுக்கு தற்போது சஜஷன்ஸ் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவோட போர் விமானத்தை விட சக்தி வாய்ந்த விமானம் நண்பன் ரஷ்யா கிட்ட இருக்கு. F-35க்கு பதிலாக Su-57 வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க? F-35 விட Su-57 சிறந்ததா? இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். போர் விமானங்கள்ல இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று மறைந்திருந்து தாக்குறது, ஸ்டெல்த் டெக்னாலஜியோடு கூடிய ஏர்கிராஃப்ட். இன்னொன்று நேரடியாக சண்டை போடுறது, டாக் ஃபைட்டிங் ஏர்கிராஃப்ட். அமெரிக்காவோட F-35 மறைந்திருந்து தாக்கக்கூடிய திறன் கொண்டது. உதாரணத்துக்கு சீனா மீது குண்டு போடணும் அப்படின்னா யாருக்கும் தெரியாம சைலண்டா வந்து அங்கு குண்டு வீசி விட்டு வந்துடும் இந்த F-35. ரேடார்ல இதை அடையாளம் காண்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த விமானத்தின் மீது ரேடார் வேவ்ஸை அப்சார்ப் பண்ணக்கூடிய தன்மை கொண்ட உலோக கலவை பெயிண்ட் மாதிரி பூசப்பட்டிருக்கும். பூமியிலிருந்து வரக்கூடிய ரேடார் சிக்னல்ஸை வாங்கி திரும்ப அனுப்பக்கூடியது. எனவே விமானத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. நவீன போர் விமானங்கள்ல இந்த தொழில்நுட்பம் மிகவும் முக்கியமானது. ஆனா நேரடி சண்டை அப்படின்னு வந்துட்டா F-35 விமானத்தினால தாக்கு பிடிக்க முடியாது, நிச்சயம் தோல்வியை தழுவும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தான் ரஷ்யாவோட Su-57 கெத்து காட்டுது. மறைந்து தாக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது F-35 compare பண்ணும்போது கொஞ்சம் கம்மி அப்படின்னாலும் கூட நேரடி சண்டை அப்படின்னு வந்துட்டா Su-57 தான் கில்லி. எவ்வளவு பெரிய விமானமா இருந்தாலும் தட்டி தூக்கிக்கிட்டே இருக்கும். இந்த விமானத்தோடு நேருக்கு நேர் சண்டை பண்றதுக்கு உலகத்துல வேற எந்த விமானத்துக்கும் திறன் கிடையாது. F-35, Su-57 இந்த ரெண்டுமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் தான். இரண்டையுமே மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா ரெண்டுமே ரொம்பவே காஸ்ட்லி. இந்த F-35 விமானத்தை ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு 24,90,000லேருந்து 33,20,000 வரைக்கும் செலவாகுது. இதுவே Su-57 விமானத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆப்ரேட் பண்றதுக்கு 20,75,000லேருந்து 29,05,000 ரூபாய் வரைக்கும் செலவாகுமா. எப்படி பார்த்தாலும் ரஷ்யாவோட Su-57 ரக போர் விமானம் தான் எல்லா வகையிலும் சிறந்ததாக இருக்கு. போதாத குறைக்கு Su-57 விமானத்தை இந்தியாவுக்கு விற்பனை செய்யறதுக்கு யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன், அதுபோக அந்த நாட்டுடைய பாதுகாப்பு ஏற்றுமதி நிறுவனம் ரோசோபோரான் எக்ஸ்போர்ட் ஆகியவை முன் வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, Su-57 விமானத்துடைய தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கும் கூட ரஷ்யா ரெடியாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க. இதன் மூலமா இந்தியாவில் போர் விமானங்களை தயாரிக்கக்கூடிய நமது பொதுத்துறை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் அடுத்தடுத்த ஆண்டுகள்லேயே சொந்தமாக இந்த Su-57 விமானத்தை நம்ம நாட்டோட வெதருக்கு ஏற்ற மாதிரி தயார் செய்ய முடியும். ஆக ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆஃபர் நமக்கு கிடையாது. காசு கொடுங்க, வாங்கிக்கிட்டு போங்க, இந்த மாதிரியான ஒரு டீலை தான் Trump சொல்றாரு. கோடி கோடியாக கொடுத்து எதுக்காக இந்த F-35 தகர டப்பாவை வாங்கணும், ரஷ்யா கிட்ட இருந்து Sukhoi 57 வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் விமர்சகர்கள். F-35 போர் விமானமும் அதிநவீனமானது தான். அதனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மற்றும் கேப்பபிலிட்டிஸையும் பார்க்கலாம். அமெரிக்காவோட லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த போர் விமானம் சிங்கிள் என்ஜின் சிங்கிள் சீட் கொண்ட ஒரு ஸ்டெல்த் மல்டிரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், 5ஆம் தலைமுறை போர் விமானம். இதில் மொத்தம் 3 வேரியன்ட்ஸ் இருக்குது. ஒன்று F-35A US air force பயன்படுத்துகிறாங்க, F-35B US marine corps பயன்படுத்துகிறாங்க, F-35C US navy பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த விமானங்களை உளவு பார்க்கறதுக்கும் கண்காணிப்பு மற்றும் போர்க்களத்தில் தாக்குதல் நடத்துறதுக்கும் நாம பயன்படுத்த முடியும். இந்த விமானம் ஒவ்வொன்றும் சுமார் 80 மில்லியன் அமெரிக்க டாலர்ல இருந்து 115 மில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. அப்படின்னா இந்திய மதிப்புல ஒரு F-35 ரக விமானத்தோட விலைங்கிறது 694 கோடியிலிருந்து 1303 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்குமா. மூன்று வகையான F-35 ரக விமானங்கள் இருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொன்றின் விலையும் மாறுபடுது. F-35A ரக போர் விமானத்துடைய விலை அப்படிங்கிறது தொடக்க விலை 694 கோடி. அதுக்கப்புறமா F-35B அதனுடைய விலை 998 கோடி, ஏறக்குறைய 1000 கோடி ரூபாய். F-35C அந்த ரக விமானத்துடைய விலைங்கிறது 955 கோடி ரூபாய். ஆக மொத்தம் நினைச்சு பார்க்க முடியாத விலைக்கு தான் அதை நம்ம வாங்கி ஆகணும். Trump பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுக்கு 3 வகையான F-35 ரக போர் விமானங்களையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனால் India தன்னுடைய நிலைப்பாட்டை இதுவரைக்கும் எங்கேயும் வெளிப்படுத்தவே இல்லை. எதிரிகளோட ரேடாரில் சிக்காம இந்த விமானத்தினால தாக்குதல் நடத்த முடியும். இந்த போர் விமானம் அனைத்து வெதர்லையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இயங்கக்கூடிய தன்மை கொண்டது. இதன் மூலமாக வெயில், புயல், மழைன்னு எந்த ஒரு காலநிலையாக இருந்தாலும் சரி வானில் பறந்து எதிரிகளுக்கு கண்டிப்பாக இதுவும் சிம்ம சொப்பனமாகத்தான் இருக்கும். மேலும் இந்த போர் விமானத்தினால 8160 கிலோ வெடிப்பொருட்களை சுமந்து சென்று எதிரிகளோட முகாம்களை சுக்கு நூறாக்க முடியும். ஒரே நேரத்தில் 4 ஏவுகணைகளை தூக்கி சென்று வீசக்கூடியது. குறிப்பாக 2 கைடட் மிசைல்ஸை இதன் மூலமாக பயன்படுத்தலாம். ரேடார் வசதியோட துல்லியமாக இலக்க தகர்க்கக்கூடிய சக்தி கொண்ட 2 ஏவுகணைகளை இந்த போர் விமானத்தினால வீச முடியும். இது தவிர 25 mm rotary cannon 4 barrels வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இது ஒரு ராட்சத இயந்திர துப்பாக்கி. இதை வைத்து ஒரே நிமிடத்தில் 180 ரவுண்டு வரைக்கும் சுட முடியும். இந்த F-35 ரக போர் விமானம் பார்த்தீங்கன்னா 54.4 அடி நீளம் கொண்டது, 14.4 அடி உயரம் கொண்டது. அதனுடைய விங்ஸ் 35 அடி நீளம் கொண்டது. இயல்பாகவே இதனுடைய எடை 13.3 டன். அதுவே ஃபியூயல், வெப்பன்ஸ் இதையெல்லாம் ஏற்றுனதுக்கு அப்புறமா அதனுடைய எடைங்கிறது 70 டன் வரைக்கும் இருக்கும். இந்த போர் விமானம் அதிவேகத்தில் சீறிப்பாயக்கூடியது. மணிக்கு 1976 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய திறன் கொண்டது.
இடை நிற்காம 2200 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இதனால பறக்க முடியும். வானத்தில் அதிகபட்சமாக 50,000 அடி உயரம் வரைக்கும் இந்த விமானத்தினால பறக்க முடியும். வானத்திலேயே ரீஃபியூயல் பண்ணக்கூடிய வசதியும் இதுக்கு இருக்கு. ஒரே நேரத்தில் 8278 கிலோ எரிபொருளை நிரப்ப முடியும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ரக போர் விமானத்தை தான் இந்தியாவுக்கு அமெரிக்கா தருவதா உறுதி கொடுத்திருக்காங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ரஃபேல் போர் விமானங்கள் தான் அதிநவீன போர் விமானங்களாக இருக்கு. இந்த ரஃபேல் போர் விமானம் அப்படிங்கிறது 4.5 ஜென்ரேஷன் போர் விமானம். நம்ம அண்டை நாடான சீனா பாருங்க, நாங்கள் 6th generation போர் விமானத்தையே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கும் சீனாவுக்கும் இடையே பிரச்சனை இருக்குது, மற்ற அண்டை நாடுகளோடும் பிரச்சனை இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு அடுத்த தலைமுறை போர் விமானங்கள் தேவை. இந்த நிலையில தான் India அமெரிக்காவோட F-35 வாங்குமா இல்லையா, இல்லை ரஷ்யாவோட Su-57 வாங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து தான் நம்ம தொடக்கத்திலிருந்தே ஆயுதங்கள், போர் விமானங்களை அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். அதனால இனிமேலும் நம்ம ரஷ்யா கிட்டேயே வாங்கலாம், அமெரிக்காவை அந்த அளவுக்கு நம்ப முடியாத Su-57 தான் நம்ம இந்தியாவுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.